பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவனுடைய வரிகளை நெஞ்சில் ஏந்தி தொடர்ச்சியாக மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு என்று பல் உயிர்களுக்காக மாநாடு போட்டு அதன் அரசியலை பேசிய நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு மாறுவோம் மாற்றுவோம் என்ற தலைப்பில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திருச்சி மணப்பாறை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆலம்பட்டி புதூர் அருகே ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் தமிழர்கள் ஒவ்வொருவரும் பங்கேற்க வேண்டியது அவருடைய வரலாற்று கடமை. யாருக்கெல்லாம் லஞ்சம் ஊழல் பிடிக்கவில்லையோ, யாருக்கெல்லாம் இங்கு நடக்கின்ற அநீதியான ஆட்சி பிடிக்கவில்லையோ, யாரெல்லாம் தமிழர்கள் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் குடும்பத்தோடு பெருந்திரளாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும். பங்கேற்பது போலவே அந்த மாநாட்டை நடத்த மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படுவதால் அதனுடைய பங்களிப்பையும் உங்களால் முடிந்த தொகையை donate dot Naam Tamilar dot O R G என்ற இணையதளத்தில் உங்களால் முடிந்த தொகையை அதில் பதிவு செய்யுங்க. பணமாகவும் இனமாகவும் தமிழர்கள் நீங்கள் தான் நிற்க வேண்டும். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக மாநாடாக மாற்றுவதற்கு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படுகிறது. அதற்கான உதவியை தமிழர்கள் நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறோம். இந்த காணொலியுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கையும் நாங்கள் கொடுக்குறோம். உங்களால் முடிந்த தொகை ஐநூறோ ஆயிரமோ இல்ல பெரும் முதலாளிகளாக இருக்கிறீங்க, தமிழ் முதலாளிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா லட்சக்கணக்கிலோ கொடுத்து நாம் தமிழர் கட்சியை வலிமைப்படுத்துங்கள். ஒவ்வொரு தமிழருடைய பங்களிப்பிலும் தான் அது சாத்தியமாக மாறும். நாம் தமிழருடைய வெற்றி உங்களுடைய வெற்றி, மக்களுடைய வெற்றியாக அது கருதப்படும்.
உங்க வீட்ல இருக்க முதியோர்கள், நோயாளிகளுக்கு ப்ரொஃபஷனலான நர்சிங் சர்வீஸ் ப்ரொவைட் பண்றவங்க தான் பெஸ்ட் கேர். இவங்க ப்ரொஃபஷனல் நர்ஸோட உங்களுக்கு தேவையான மெடிசன் அண்ட் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டை ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தேவையான மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டை ரெண்டலுக்குமே ப்ரொவைட் பண்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸ் ரெக்குயர்மெண்ட் இருந்தா அதுக்குமே ட்ரெயின்டான நர்ஸ் வச்சிருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடுமே சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஃபார் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் திமுகவினுடைய கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் எல்லாரும் தொடர்ச்சியாக விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த திமுகவினுடைய கூட்டணி அஸ்திவாரம் இல்லாத, பேஸ்மெண்ட் இல்லாத ஒரு கட்டடம். அந்த கட்டடம் எப்ப வேணாலும் இடிஞ்சு விழுகும். அதுல இருந்து விசிகா வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து காங்கிரஸ் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. திமுக கூட்டணி என்பது ஃபெவிகால் போட்டு ஒட்டினது மாதிரி, யானையே வந்து பிரிச்சாலும் பிரிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டணி பலத்தோட திமுக இருக்கு அப்படின்னு திமுக வட்டாரங்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஃபெவிகால் போட்டு ஒட்டின இடத்துல விரிசல் ஏற்படுற அளவுக்கு ஒரு பெரிய கடப்பாறையா தூக்கி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்களே குத்தி இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக, விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மாணிக்கம் தாகூர் உட்பட காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்கள் வரை திமுக கூட நாங்கள் கூட்டணியில இருக்கணும், திமுக கூட்டணியை நாங்கள் அப்படியே நடத்திக்கிட்டே வரணும், அடுத்த தேர்தலில் அது அப்படியே நீடிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு திமுக என்ன பதில் சொல்லும்? காங்கிரசினுடைய கமிட்டி தலைவர்கள் எல்லாத்தையும் நீங்க உடனடியாக டெல்லிக்கு வாங்க அப்படின்னு காங்கிரஸ் தலைமை அங்க உட்கார்ந்து ஒரு மிகப்பெரிய ஆலோசனையை நடத்தி இருக்குது. ஆலோசனையுடைய முடிவுல யாரும் வெளியே பேசிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க அப்படின்னு கூட்டணி குறித்து யாரும் பேசவே கூடாது அப்படின்னு காங்கிரஸ் தலைமை ஒரு கிடுக்குப்பிடியான ஒரு கட்டளையை இட்டிருக்கிறாங்க. உண்மையிலுமே காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த தேர்தலில் நீடிக்குமா நீடிக்காதா?
அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். காங்கிரஸ் திமுக கூட்டணியை யாராலும் உடைக்க முடியாது. ஏன்னா எங்களுடைய பாண்டிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் காலகட்டத்தில் உச்சத்தில் இருக்கும் பொழுது ஒன்னே முக்கால் லட்சம் பேர் செத்ததை கூட நாங்க விட்டு கொடுத்துட்டு ஆட்சி அதிகாரத்திற்காக, அந்த அதிகாரத்தில் பங்குக்காக, மத்திய அமைச்சர் பொறுப்புக்காக ஒன்னே முக்கால் லட்சம் பேரோட சாவை கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி குறித்து தெரிந்தவர்கள் பேசுறாங்க. அப்படி அவ்வளவு பாண்டிங்கா இருந்தவங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி முரண் அப்படிங்கிறது, கூட்டணி முறிவுங்கிறது சாத்தியமே இல்லை. அதுவும் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி பெற்றிருக்குது. இதை பாஜக வந்து எதிர்க்கட்சிகளை வைத்து எப்படியாவது உடைக்கலாம்னு ட்ரை பண்ணுது. ஆனா அந்த பாச்சா இங்க பலிக்காது அப்படின்னு திமுகவினுடைய கூடாரங்கள் மாறு தட்டிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க தொடர்ச்சியாக திமுக மீது விமர்சனம் வைக்கிறது, திமுகவினுடைய ஆட்சி அதிகாரத்தை குறை சொல்வது, அவர்கள்ட்ட அதிகாரத்துல பங்கு கேட்பது, இப்படி பல வேலைகளை காங்கிரஸ் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவை விமர்சிச்சு தவிடுபடியாக்குறாரு. திமுகவுடைய தலைவர்கள்லாம் ஒரு மானங்கெட்ட மாதிரி கேள்வியெல்லாம் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கேட்கிறாரு. அதற்கு ஆதரவாக, அதாவது திமுக கூட்டணிக்கும் காங்கிரசுக்கும் உள்ள அந்த முரணை பெருசாக்குறது மாதிரி, அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறது மாதிரி மாணிக்கம் தாகூர் என்கின்ற விருதுநகருடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர், அங்க எல்லாரும் மக்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சாரா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன்னா விருதுநகர்ல காங்கிரஸ்காரங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி திமுகவினுடைய வாக்குகளையும் சேர்த்து தான் மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்று விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினராக இன்னைக்கு பொறுப்புல இருக்கிறாரு. அப்படி பொத்தனாப்புல இருந்தமா கம்முன்னு போனோமா, இந்த சு வெங்கடேசன் மாதிரி திமுகவுக்கு ஒத்து ஊதுனமா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி ஒத்து ஊதுறாங்களோ அப்படி ஒத்து ஊதுனமா, அப்படி கூட இருந்தமா, குளிர்காஞ்சமா, அப்படி போகாம மாணிக்கம் தாகூர் வந்து இந்த கூட்டணியை உடைச்சிட்டு ஆட்சி அதிகாரத்துல எந்த கூட்டணி பங்கு கொடுக்குதோ, எவன் பங்கு கொடுக்குறேன்னு சொல்றானோ அவன் கூட நம்ம போயிடுவோம் அப்படின்ற வாதத்தை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முன் வச்சாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் கூட இதைத்தான் சொல்றாங்க. காங்கிரஸ் ஏற்கனவே திமுகவுக்கு பல மத்திய அமைச்சர் பொறுப்புகள் கொடுத்திருக்குது, ஆட்சியில அதிகாரத்துல நம்ம பங்கு கொடுத்திருக்கிறோம், அப்படி இருக்கும் பொழுது மாநிலத்துல அவங்க நமக்கு கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்ற கேள்வியை காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகிகளும் பேசியிருக்கிறாங்க. இது சலசலப்பாக பேசப்பட்டிருக்கு. இது நிதர்சனமான உண்மை. அப்ப அதே வார்த்தையை இங்க இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற காங்கிரசினுடைய தலைவர்கள் அவங்களுக்கும் இந்த யோசனை வருது. ஏன் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்டா என்ன, நம்மளுடைய ஓட் ஷேரிங் இல்லாமலா திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு. ஆனா ஒரு மூவாயிரம் பேர் ஒரு மாவட்டத்தில் இருக்கட்டுங்க, ஆனா ஒரு நாலாயிரம் பேர் இருக்கட்டும், ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கட்டும், அந்த பத்தாயிரம் பேருடைய வாக்குகளையும் வாங்கி தானே திமுக இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. அப்ப அந்த பத்தாயிரம் பேருக்கு நம்ம நல்லது செய்யணும்னா நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்ற மாநில தலைவர்களும் இங்க இருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் காங்கிரஸ்ல இருக்கவங்களும் கேட்கறாங்க. அது அவருடைய தார்மீக உரிமை, கேட்கலாம். ஆனா திமுக கொடுக்கணும்ல, கொடுக்கணுங்கிற மனசு இருக்கணும்ல. திமுகவை பொறுத்தவரை காங்கிரஸ்ங்கிற கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னா, சும்மா அப்படி கூட வச்சுக்குவோம், சும்மா அந்த தொட்டுக்கிறதுக்காக. இல்ல என் வீட்டு வாசல்ல நின்று நீ வேலைக்காரனாக, அதாவது வாயில் காவலராக இருந்து காவல்காரு. அதாவது இப்ப வீட்டுல ஒரு நாயை கட்டி வைக்கிறோம், அந்த நாய் என்ன பண்ணும், வேற யாராவது உள்ள வந்தாங்கன்னா எஜமானை பாதுகாப்பதற்காக குலைக்கும், அவங்கள பார்த்து கடிக்க போகும், அவங்கள விரட்டி விடும். அந்த வேலையை காங்கிரஸ் பார்த்தா போதும். திமுகவுடைய நிலைப்பாடு அதுதான். இப்ப பிஜேபி எங்களை அட்டாக் பண்ணுது அப்படின்னா சென்ட்ரல்ல நீங்க இருக்கிறீங்க, எங்களை இடி ரைடு விட்டுட்டாங்க, எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் மீது வழக்கு தொடுக்கிறாங்க, அவங்க வந்து எங்களை வந்து ஜெயிலுக்குள்ள நடத்த தள்ள போறாங்க, இப்ப செந்தில் பாலாஜியை தள்ளினது மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாரு, இந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினாரு, இந்த மாதிரி வழக்குகளில் உள்ள தள்ளிட்டா ஐயோ எஜமானா உள்ள தள்ளிட்டாங்களே, எஜமானுக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு கொலைக்கின்ற நாயாகத்தான் திமுக காங்கிரஸை பார்க்குது. அது போடுற பொறையை அப்படி தின்னுக்கிட்டு, அது போடுற சோத்தை தின்னுக்கிட்டு வாலாடிக்கிட்டு எஜமானுக்கு விசுவாசமாக இருக்கணும். இந்த நிலைப்பாடு தான் திமுகவினுடைய நிலைப்பாடு. காங்கிரஸ் ஆனா நாங்க நாயா இருக்கிறோம், ஆனா வீட்டுக்குள்ள வந்து நாங்க இருந்துக்கிறோம் அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள திமுக விடுமானா இந்த நாய் தெருநாய், ரோட்ல போயிட்டு இருந்த நாய், அந்த நாயை கூட்டிக்கிட்டு வந்து நாங்க தான் சோறு போட்டு வளர்த்துருக்கிறோம். இது திமுகவினுடைய நிலைப்பாடு. நாங்க சோறு போட்டு வளர்த்துருக்கிறோம், அந்த சோறு போட்டதுக்காக விசுவாசமா நீ கடைசி வரைக்கும் என் கூட தான் இருக்கணும். சும்மா அந்த வீட்டுக்குள்ள வந்து நானும் எஜமான மாதிரி நான் வந்து சோஃபால உட்காந்துக்குவேன், நானும் வந்து சேர் போட்டு உட்காருவேன் அப்படி கேட்க கூடாது. ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தர முடியாது. வேணா போன தடவை கொடுத்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு சீட்டு, இந்த நாய்க்கு புற போடுறது மாதிரி இருபத்தஞ்சு புற போடுறேன், அந்த இருபத்தஞ்சு சீட்டை வாங்கிக்க, அந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள தர்றேன் வாங்கிக்க, பேசாம கம்முன்னு கூட்டணியிலே இரு அப்படின்னு திமுக சொல்லுது. காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை நீங்க இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தீங்க, அதுல பதினெட்டுல வெற்றி பெற்று நாங்க உங்க கூட்டணிக்கு வலு சேர்த்திருக்கிறோம், உங்களை அதிகாரத்திற்கு நாங்க நகர்த்தி இருக்கிறோம். அந்த பதினெட்டு எம்எல்ஏ இல்லைன்னா இன்னைக்கு உங்களுடைய ஆட்சி இங்க நிலைத்து நிக்குமா? அது இல்லாம எங்களுடைய வாக்காளர்கள், அதாவது காங்கிரசினுடைய வாக்காளர்கள் எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க, அவங்க போட்ட வாக்குகள்ல, அவங்க செலுத்திய வாக்குகள்ல தான் திமுக இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எங்களை மதிச்சு தான் ஆகணும், எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும்னு இங்க கேட்கறாங்க. இதுக்கு நடுவுல இந்த மாணிக்கம் தாகூர் போன்ற நபர்கள் எல்லாரும் அவங்களுக்கு தேவையான அரசியல், மாணிக்கம் தாகூர், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த நபர்கள் எல்லாத்துக்கும் இந்த காங்கிரஸ் திமுக கூட தமிழ்நாட்டில் கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி கேரளாவிலையும் காங்கிரஸ் வெற்றி பெறணும், ஆந்திராவிலையும் காங்கிரஸ் வெற்றி பெறணும், அதே போல இங்கிட்டு கர்நாடகாவிலையும் காங்கிரஸ் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த திமுகவை விட்டுட்டு, ஏன்னா திமுகவுக்கு அடுத்த தலைமுறை அப்படின்லாம் எதுவும் இல்லை, அடுத்து உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த எல்லா இடத்துலையும் பேஸ் இருக்கான்னா இல்லை. அப்படி பார்க்க போனா அடுத்து ஒரு பெரிய பட்டாளத்தை விஜய் கொண்டு வர்றாரு. விஜய்க்கு ரசிகர்கள் கேரளால இருக்கிறாங்க, ஆந்திரால இருக்காங்க, கர்நாடகால இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. அப்ப அவரு கூட கூட்டணிக்கு போயிட்டா மற்ற மாநிலங்கள்ல, தமிழ்நாடு இல்லாமல் மற்ற மாநிலங்கள்ல நமக்கு ஓட்டு அதிகமா கிடைக்கும். காங்கிரஸுக்கு ஏற்கனவே அங்க ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு. அப்ப விஜய் ரசிகர்களையும் நம்ம உள்ள இழுத்துட்டோம்னா அங்க நமக்கு இன்னும் ஓட்டு அதிகமா கிடைக்கும் அப்படின்னு மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற நபர்கள் இவங்களுடைய நிலைப்பாடு இருக்கிறதுனால இவங்க தவெக கூட்டத்துக்கு கூட்டணிக்கு போயிருவோம், ஏன்னா அவங்க வந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க கூட போய் நம்ம நின்னுக்குவோம், ஏன்னா அவங்க கூட நின்னாதான் நமக்கு ஏதாவது மிச்சம் மீதி சில்லற செதறதுல நம்ம மற்ற மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சுக்கலாம் அப்படின்னு காங்கிரசினுடைய இங்க இருக்கிற இந்த மாதிரி தலைவர்களுடைய நிலைப்பாடு இருக்கு. ஆனா மத்தியில இருக்கிற காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மற்ற மாநிலங்களை நம்ம வெற்றி பெறுவோமோ பெறமாட்டோமோ, தமிழ்நாட்டில் முதல்ல தவெக வெற்றி பெறுமா, விஜய் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க எல்லோரும் தவெகவுக்கு ஓட்டு போடுவாங்களா, தவெகவுக்கு என்ன மாதிரி சின்னம் வழங்கப்படும், அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்களா, உண்மையிலுமே இவங்க வாக்கு சதவீதத்தை வாங்கி நிரூபிப்பாங்களா அப்படின்னா எந்த வாக்கு சதவீதத்தையும் இதுவரை தவெக நிரூபிக்கல. அப்படிப்பட்ட ஒரு மண் குதிரையை நம்பி காங்கிரஸ் போறதுக்கு காங்கிரசினுடைய மேலிடம் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் நம்மள்ட்ட சொல்றாங்க. அப்படியெல்லாம் போக மாட்டோம், நாங்க அடிச்சாலும் மிதிச்சாலும் எங்களை கழுவி கழுவி ஊத்தினாலும் எங்களை கடப்பாரை கொண்டு இடிச்சாலும் என்ன பண்ணாலும் சரி, கவட்ட குச்சியை வச்சு அடிச்சு விரட்டினாலும் நாங்க திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு காங்கிரசினுடைய மத்திய மேலிடம் தகவல் சொன்னதாக சொல்றாங்க. அப்படித்தான் அந்த கூட்டத்தினுடைய முடிவுல வெளியில வந்து பேட்டி கொடுத்த அந்த காங்கிரசினுடைய ஆலோசகர்கள் குழு எல்லாம் சொல்றாங்க, நாங்க எல்லோருடைய கருத்தையும் கேட்டுக்கிறோம், எல்லாருடைய கருத்தையும் கேட்டுக்கிட்டு எது சரியோ அதை நாங்க பின்னாடி அறிவிப்போம். அறிவிக்கிறது வரைக்கும் தமிழ்நாட்டில் போய் யாரும் கூட்டணி குறித்து பேசிடக்கூடாது, கேரளாவில் யாரும் கூட்டணி குறித்து பேசிடக்கூடாது. ஏன்னா கூட்டணிங்கிறது நாங்க கமுக்கமா உட்காந்து பேசி கமுக்கமா ஒரு சட்டியில சோறை வடிச்சு கமுக்கமா அதுல குழம்ப ஊத்தி அதை வலிச்சு நக்கிறதுக்கு தான் நாங்க வேலை செய்வோம். அதை தாண்டி நீங்க வந்து வெளியில போய் பேசி அந்த மண் பானையை எடுத்து போட்டு அந்த சட்டியை எடுத்து போட்டு உடைச்சிடாதீங்க, கூட்டணி தர்மத்துக்கு அது அழகல்ல அப்படின்னு காங்கிரஸ் தலைமை சொல்லி அனுப்பியிருக்கு. இப்ப நம்ம மாணிக்கம் தாகூர், அப்புறம் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த மாதிரி நாம திமுக கூட்டணியை விட்டு வெளியில போயிருவோம் அப்படிங்கிறோடைய மனநிலையில இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய பேச்சுக்கு அங்க மரியாதை இல்லை, இவங்களை மதிக்க கூட இல்லை. மொத்தத்துக்கு திமுகவை காங்கிரஸ் மதிக்கவே இல்லை, காங்கிரஸை திமுக மதிக்கவே இல்லை, காங்கிரஸ் தலைவர்களை காங்கிரஸை மதிக்க, அதுதான் நமக்கு ஊர்ஜிதமா தெரியுது. எது எப்படியோ திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி வலுவா இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கொங்கு இளைஞர் பேரவையை சார்ந்த அண்ணன் தனியரசு அவர்கள், எனக்கு இந்த கூட்டணி வேண்டாம்டா, இந்த திமுக கூட்டணி ஒரு கேடுகட்ட கூட்டணி அப்படின்னு அங்க இருந்து பிரிஞ்சு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சந்திச்சு அதிமுகவுடைய கூட்டணியை உறுதி செய்ய உள்ளார் அப்படின்ற ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. திமுகவினுடைய வட்டாரங்கள் சொன்னாங்க, திமுகவினுடைய கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்குது, இங்கிருந்து ஒரு நபரை கூட யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வலுவான எக்கு கோட்டையை வந்து திமுக கட்டி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அண்ணன் தனியரசு அவர்கள் இங்க இருந்து பிச்சுக்கிட்டு அங்க போயிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, திமுகவுல சீட்டு கேட்டிருக்காரு, திமுகவுல சீட்டு இல்ல, கொங்கு இளைஞர் பேரவைக்கு இந்த முறை நாங்கள் சீட்டு கொடுக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே இளைஞர்களுக்கு நாங்கள் அதிகமாக வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு திமுகவினுடைய வட்டாரங்கள் சொன்னதுனால, நீ என்ன எனக்கு சீட்டு கொடுக்கறது, நான் இருக்கிறதுனால தான், நான் இருக்கிற ஒரு தைரியத்துல தான் கொங்கு மண்டலத்தை நீங்க இந்த தடவை பிடிச்சிடலாம், செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, இந்த பக்கம் இவர் இருக்கிறாப்ல அப்படின்றதுனால, அதாவது தனியரசு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால கொங்கு மண்டலத்தை அதிமுக இருந்து நம்ம மறுபடியும் கைப்பற்றிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கிற அந்த நம்பிக்கையை சுக்கு சுக்கா உடைக்கிறேன் பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரு நிர்பந்தத்துல இருக்குது, அது இந்த முறை வென்றே ஆகணும். அதுவும் இல்லாம கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை, அந்த கோட்டையில கடந்த முறை ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. இந்த முறை அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. அப்ப தனியரசுக்கு சீட்டு கொடுத்து கொடுப்பாரான்னு கேட்டா கட்டாயம் கொடுப்பாரு. கொடுத்து தனியரசு அவருடைய வாக்குகளை, அவருக்குன்னு அங்க ஒரு மெஜாரிட்டி இருக்கு, அங்க அவங்களுடைய மக்கள் வாழ்றாங்க, அப்ப அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை பயன்படுத்தி அந்த வாக்குகளை எப்படியாவது அதிமுக பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ இப்ப யாருமே ஆட்ட முடியாது, யாருமே அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல. இப்ப ஒரு விக்கெட் இங்க இருந்து கலண்டு இங்கிட்டு போயிருச்சு. இப்ப அடுத்த விக்கெட் யாரா இருக்கும்? ஒருவேளை காங்கிரஸா இருக்குமோ, ஒருவேளை விசிகாவா இருக்குமோ, ஒருவேளை கம்யூனிஸ்ட். அவங்கள நீங்க காலில் விழுந்து கதறினாலும் கம்யூனிஸ்ட் திமுக இருந்து வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓட் ஷேரிங் அவ்வளவுதான். நீங்க இப்ப விசிகாவை விட்டுருங்க, விசிகாங்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவர்களுக்குன்னு தனியா வாக்கு சதவீதம் இருக்கு. அவர்கள் நினைத்தால் ஆட்சி அதிகாரத்தை மாற்றத்தை உண்டாக்க முடியும். இப்ப திமுக கூட்டணியில இருந்து விசிகா வெளியே வந்துருச்சுன்னா திமுக ஆட்சி கட்டாயம் கவலும், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை வந்து ஏற்கனவே நிரூபிச்சும் இருக்கிறாங்க. ஆனா இந்த காங்கிரஸ் இருக்குல்ல, இப்ப கூட்டணி தர்மத்துல இவங்க வாக்கு சதவீதம் கேட்கறாங்க. இது கடந்த கால வரலாறை எடுத்து பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ஏழுல இருந்தே திமுக கூட்டணியில இருக்குது இல்ல வைங்க. அப்போ அப்போது இருந்து இப்போ வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் ஏறிக்கிட்டே இருக்கான்னா இல்ல, கழுத தெரிஞ்சு கட்டரும்பானது மாதிரி மேல இருந்து கிராஃப் கீழே வந்துகிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நாற்பத்தோரு சதவீதம் காங்கிரஸுக்கு வாக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்னு தேர்தலில் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம், எழுபத்தி ஏழுல பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம், அதுக்கப்புறம் எண்பத்தி நாலுல பதினாறு புள்ளி மூணு, எண்பத்தி ஒன்பதுல அதிமுக கூட கூட்டணி, எண்பத்தி நாலுலையும் அதிமுக கூட கூட்டணி தான், எண்பத்தி ஒன்பதுலையும் அதிமுக கூட கூட்டணி தான். ஆனா அதிமுக ஜானகி அணி கூட கூட்டணி பத்தொன்பது புள்ளி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பதினஞ்சு புள்ளி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அஞ்சு புள்ளி அறுபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே கூட்டணி ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணிக்கு போனாங்க எட்டு புள்ளி நாலு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கூட்டணி ஒன்பது புள்ளி மூணு, ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே திமுக திமுக உடைய கூட்டணி ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி இருபத்தி ஒன்னு. இது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். இது இல்லாம நாடாளுமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல பதினாலு சதவீதம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினஞ்சு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினாலுல சஸ்பென்ஸ் நான் அப்புறமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு, தொண்ணூத்தி ஒன்பதுல பதினோரு சதவீதத்துக்கு மேல காங்கிரஸ் எடுத்திருக்கு. காங்கிரசுடைய ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது எப்பவுமே இருபது சதவீதத்தை தாண்டல. அறுபத்தி ஏழுக்கு பிறகு இருபது சதவீதத்தை தாண்டவே இல்லை, பதினஞ்சு சதவீதத்தை தாண்டலன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இந்த இதுல சஸ்பென்ஸ் ஒண்ணு சொன்னல, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க திமுக கூட்டணியை உதறி தள்ளி, ஏன்னா திமுக கழட்டி விட்டுருச்சு. உன் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் காலகட்டத்தில் உன் கூட நின்னதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் கப்பை கொடுத்து என்ன செருப்பால அடிச்சு கூப்பில உட்கார வச்சுட்டாங்க, அதனால உன்னோட இனிமே நான் கூட்டணி கிடையாது அப்படின்னு கலைஞர் கருணாநிதி விரட்டி விட்டுட்டாப்ல.
விரட்டி விட்டதுனால அங்கிட்ட அதிமுகவுக்கு போய் சாயலாம் அப்படின்னு அங்கிட்டு போகும்பொழுது அந்த அம்மா வச்சு மிதி மிதி மிதிச்சு அனுப்பிட்டாங்க அம்மையார் ஜெயலலிதா. அதனால ரெண்டாயிரத்தி பதினாலுல யாருமே கூட்டணிக்கு சேர்த்துக்கல, சனியனை செத்து தொலை தனியா போ அப்படின்னு கழட்டி விட்டுட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு கம்யூனிஸ்டும் சேர்ந்துட்டு வாங்க நாம தான் இந்தியாவை காப்பாற்றணும், நீ கம்யூனிஸ்ட் நான் காங்கிரஸ், நாமெல்லாம் வந்து விடுதலைக்கு பேசியிருக்கிறோம், நாமெல்லாம் லெனினியவாதிகள், நாமெல்லாம் அம்பேத்கரியவாதிகள், வாங்க நம்ம எல்லாரும் கூட்டா சேருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து அதுல காங்கிரஸ் பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமில? நாலு புள்ளி முப்பத்தி ஏழு. இப்ப காங்கிரஸுக்குன்னு ஓட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டா வெறும் நாலரை சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு படி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அதுக்கப்புறமேட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கடந்துருச்சு. இந்த பன்னெண்டு வருஷத்துல காங்கிரஸ் வளர்ந்துருக்கா அப்படின்னா வீழ்ந்துதான் இருக்கு. அப்ப தொடர்ச்சியாக வாக்கு சதவீதத்தை குறைத்து கொண்டே போகிற ஒரு கட்சிக்கு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு கேட்கறது எவ்வளவு திமிர்த்தனம். திமுக மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டுங்க, மொழிப்போரை வைத்து அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க, தமிழ் மொழியை காப்பாத்தல, தமிழ்நாட்டை நாசமாக்கி இருக்கிறாங்க, எல்லாம் சரி, அந்த விமர்சனங்கள் எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கும் இருக்கு, நாங்கள் அவர்களை விமர்சிக்கிறோம். அந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக அன்னைக்கு இங்க திமுக போராடுச்சுன்னா ஹிந்தி திணிப்பை ஏற்படுத்தியது யாரு? இவ்வளவு நாசகர திட்டங்களையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு செலுத்த வேண்டிய நபர் யாரு? செலுத்தின நபர் யாரு? நீட்டு பரீட்சை கொண்டு வந்தது யாரு? சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி சட்டங்களை கொண்டு வந்தது யாரு? ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்தது யாரு? கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது யாரு? காவிரி பிரச்சனைக்கு காரணம் யாரு? முல்லை பெரியார் பிரச்சனைக்கு காரணம் யாரு? பாலாற்றின் பிரச்சனைக்கு காரணம் யாரு? இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் இங்க நாலு சதவீதம் அஞ்சு சதவீத வாக்குகள் கூட பெறாத அந்த கட்சிக்கு இருபத்தஞ்சு சீட்டு அப்படிங்கறது எட்டாக்கனி தான். உண்மையிலுமே திமுக ஒரு மானமுள்ள கட்சி. ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது, மத்தியில இந்திரா காந்தி இருக்கும் பொழுது கருணாநிதியை தூக்கி போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. திமுக காரங்களெல்லாம் உள்ள விட்டு மிதி மிதின்னு மிதிச்சாங்க. மிசா காலத்துல ஸ்டாலின் வாயில வச்சு மிதி மிதின்னு மிதிச்சதெல்லாம் அவர் வாயே கோணிக்கிட்டு போச்சு அப்படின்னு இன்னைக்கு வரலாற்று பாடம் எடுக்கின்ற திமுகவினுடைய உண்மை விசுவாசிகள் காங்கிரஸ் நேரம் செருப்பு கழட்டி அடிச்சு வெளியே துரத்திருக்க வேண்டாம். இருபத்தஞ்சு சீட்டு தாண்டா உனக்கு, அந்த இருபத்தஞ்சே உங்களுக்கு கொடுக்கறது அதிகம். அஞ்சு சதவீத வாக்கு வச்சிருக்க உனக்கு இருபத்தஞ்சு சதவீதம் எதுக்கு கொடுக்கணும்? உனக்கு இருபத்தஞ்சு ஓட்டு கொடுக்க, இருபத்தஞ்சு சீட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல திருமாவளவன் அவர்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா அவர்கள் இன்னும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுப்பாங்க. அண்ணா வந்து திருமாவளவன் ஆரம்பத்திலிருந்தே திமுக உழைக்கிறாரு. அவர் திராவிட கட்சியில ஒரு கட்சியாக அவரும் ஐக்கியமாயிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனுக்கு கொடுத்தாலும் ஒரு புரோஜனம் இருக்கு. காங்கிரஸுக்கு கொடுக்கறதுனால என்ன புரோஜனம் இருக்க போகுது? காங்கிரஸ் வெற்றி பெற்று என்ன நடக்க போகுது? இந்தியா முழுக்க காங்கிரஸ் தொடர்ச்சி எரியப்படுது. எல்லா மாநிலத்திலையும் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வியை சந்திக்குது. அப்படிப்பட்ட படுதோல்வி காங்கிரஸுக்கு எதுக்கு இருபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு திமுக காரங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும். இந்த மாணிக்கம் தாகூர் போன்ற ஆட்கள், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற நபர்கள், அப்புறம் அக்கா சோதிமணி போன்றவர்கள், இவங்க எல்லோரும் கூட்டணிக்குள்ள எங்களுக்கு மரியாதை இல்லை, எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை எதுக்கு மதிக்கணும்? அப்படி ஒரு அவசியமும் இல்லை, நீ ஓரமா உட்காரு அப்படின்னு தானே திமுக சொல்லுது. அப்படி இல்லைங்க, நான் உடச்சுக்கிட்டு போறேங்க அப்படின்னா உடச்சுக்கிட்டு போவேன். நீ ரெண்டாயிரத்தி பதினாலுல நின்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் தனிச்சு நிற்குமா? கம்யூனிஸ்டுகளை ஒருங்கிணைத்து இல்ல மற்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து நீ தவெக கூட போய் அவங்க கூட போய் கூட நில்லு.
அந்த மண் குதிரையை நம்பி நீ ஆத்துல இறங்கினா என்ன கதையாகுங்கிறது உன் டெல்லி தலைமைக்கு தெரியுது. ஆனா இங்க இருக்கிற தலைமைகள், காங்கிரஸ் தலைமைகளுக்கு அது தெரியல. அவங்களுக்கு தேவை இப்போதைக்கு அதிகார பகிர்வு. அப்படி கேட்டா தான் இங்க கொஞ்சமாவது காங்கிரஸ் கட்சியை காப்பாற்ற முடியும். காங்கிரஸ் ஒரு அரிய வகை உயிரினமாக தமிழ்நாட்டில் மாறிக்கிட்டு இருக்கு. அழிந்து கொண்டிருக்கிற ஒரு உயிரினமாக, அழிந்து கொண்டிருக்கும் ஒரு கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கிறதுனால எப்படியாவது அந்த கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக அதிகாரத்தில் பங்கு கேட்கிறாங்க. ஆனா திமுக கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அது தேவையும் இல்லை. திமுக விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துரும் காங்கிரஸ், நீ வெளியே போனா போ அப்படின்னு விட்டு கொடுத்தாலும் வெளியே தள்ளுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர கூட்டணியில் ஆட்சியில பங்கு அப்படிலாம் கருணாநிதியே கொடுத்ததில்லை. எங்க அண்ணாதுரையும் கொடுத்ததில்லை, கருணாநிதி கொடுத்ததில்லை, இப்பேற்பட்ட ஜாம்பவானெல்லாம் கொடுக்கல. ஸ்டாலின் கொடுப்பாரா? ஸ்டாலின் தான் வீட்டு பிள்ளைகளுக்கு, தான் தான் சொந்தக்காரங்களுக்கு கூட கையில இருந்து எதையும் எடுத்து கொடுக்க மாட்டாப்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அவ்வளோ பெரிய கஞ்ச பிஸ்னாரி. அப்படி இருந்தால் மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருப்பார்ல, அப்படி செய்யலை. அப்படி ஒரு கஞ்ச பிஸ்னாரி இவ்வளவு ஆட்சி அதிகாரத்தில் உங்களுக்கு பங்கு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நீங்க என்னதான் திமுகவுக்கு முட்டு கொடுத்து நின்னாலும் அவங்க உங்களை வேண்டா வெறுப்பா தான் பாக்குறாங்க. வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பத்தி காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி காங்கிரஸ் வேற வழி இல்லாம கூட்டம் கூட்டணியில் திமுக வச்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஐடி விங்ல இருக்கிறவங்க மாணிக்கம் தாகூர் உட்பட காங்கிரஸ் அனைவரையும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு அதப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அல்ற சில ஐடி விங்க அப்படின்னு சொல்லி மாணிக்கம் தாகூரும் ஒரு பக்கம் திமுக ஐடி விங்கை விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. என்ன இருந்தாலும் அவருடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. இப்படி வேண்டா வெறுப்பா துரத்துறானே, கொஞ்சமாவது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை, சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிறீங்க காங்கிரஸ்காரங்க. உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு புரியல, இந்த திமுக வந்து நம்மளை இப்படி கேவலமா பேசுதே, இவ்வளவு கேவலங்கிட்ட நம்மளை அடிச்சு துரத்துறாங்களே, இவங்க கூட போய் நம்ம கூட்டணியில் நிக்கலாமா அப்படின்னு எப்பயாவது ரோசம் வருமானு நாங்களும் பார்க்கிறோம்.